இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசர்னில் பட்டப்பகலில் இடம்பெற்ற வங்கிக் கொள்ளை, மர்ம நபர் தப்பியோட்டம். சூரிச்சில் மனைவியை குத்தி கொலை செய்து தலைமறைவான கணவன் கைது. சூரிச் பெட்ரோல் நிலைய கடையில் மர்ம நபர் கத்தி முனையில் கொள்ளை. கழிவறையில் சிறார்கள் சிறுநீர் கழிப்பதை படம் எடுத்த நபருக்கு சிறை. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ். முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் வலதுசாரி கட்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரபல செல்வந்தருமான கிறிஸ்டோப் ஃபிளச்சருக்கு அரசாங்கம் வீட்டுக்காவல் உத்தரவு பிறப்பித்தது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்துக்கு குந்தகம் ஏற்படக்கூடிய வகையிலான ரகசியத்தை அம்பலப்படுத்தினார் என அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அண்மையில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் உணர்ச்சி வசப்பட்டு வெளியிட்ட தகவல்கள் பொருளாதாரத்திற்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நேர்காணலில் ஊடகவியலாளர் ஃபிளச்சரின் வருமான வழிகள் தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதன்போது தமக்கு அரசியல்வாதியாக கிடைக்கும் ஊதியத்தை மட்டும் நம்பி இருக்கவில்லை எனவும் நவீன தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த ஊடாடலின் போது நேர்காணல் செய்பவர் தொடர்ச்சியாக எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது தாம் எவ்வாறு இருநூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்குகளை கொண்டு பெருந்தொகை பணத்தை சம்பாதித்தேன் என்பது பற்றிய விவரங்களை அம்பலப்படுத்தியிருந்தார். இவ்வாறு முதலீடு செய்து அனைவரும் பணம் சம்பாதிக்க தொடங்கினால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் எனவும் ஊழிய படையில் பெரும் தாக்கத்தை செலுத்தும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரையில் தாம் உழைப்பதாக தெரிவித்தார். இருநூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்குகளை கொண்டு செல்வந்தராக முடியுமா என அவர் மீண்டும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதன்போது எவ்வாறு முதலீடு செய்வது என்பது குறித்த விவரங்களை ஃபிளச்சர் வெளியிட்டவுடன் நேர்காணல் செய்பவரின் அலைபேசியில் அந்த முறையை செய்து காண்பித்தார். டோக்கனைசர் முன்னூற்று அறுபது என்ற ஒரு தளத்தில் முதலீடு செய்வதன் மூலம் இவ்வாறு பெருந்தொகை பணத்தை ஈட்ட முடியும் என அவர் குறிப்பிட்டார். மூன்று நான்கு மாதங்களில் சுமார் ஐந்து மில்லியன் பிராங்குகள் வரையில் உழைக்க முடியும் என்றார். இந்த நேர்காணல் ஒளிபரப்பு செய்யப்பட்டு அரை மணித்தியாலத்தில் குறித்த காணொலி நீக்கிக் கொள்ளப்பட்டது. பொருளாதார ரீதியில் ஆபத்தான விவரங்கள் இந்த காணொலியில் உள்ளடக்கப்பட்ட காரணத்தினால் இவ்வாறு காணொலி நீக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விவரங்களை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானவர்கள் இவ்வாறு முதலீடு செய்ய தொடங்கியுள்ளனர். இந்த முதலீட்டு திட்டம் பூரணமாக சட்ட ரீதியானது என ஃபிளச்சர் தெரிவித்திருந்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பங்குச் சந்தை, வெளிநாட்டு நாணயங்கள் போன்றவற்றை வர்த்தகம் செய்வதனூடாக இந்த தளத்தில் லாபம் ஈட்டப்படுகிறது. உலகின் பல செல்வந்தர்கள் இந்த தளத்தில் முதலீடு செய்துள்ளனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் ஃபிளச்சரை கைது செய்து வீட்டுக்காவலில் வைத்தமைக்கு சுவிட்சர்லாந்து முழுவதிலும் பல்வேறு இடங்களில் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தங்களுக்கு அரிய முதலீட்டு வாய்ப்பு ஒன்றை ஃபிளச்சர் காண்பித்துக் கொடுத்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இருநூற்று ஐம்பது பிராங்குகளை கொண்டு முதலீடு செய்து ஏழு நாட்களில் நான்காயிரத்து இருநூற்று முப்பது பிராங்குகள் வருமானம் ஏற்றியதாக தெரிவித்தார். இவ்வாறான பின்னணியில் ஃபிளச்சரை விடுதலை செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் எளிமையாக தங்கள் உயிரை தாங்களே மாய்த்துக் கொள்ள உதவும் இயந்திரம் என அழைக்கப்படும் இயந்திரம் ஒன்று பயன்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது அதன் பயன்பாடு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. The last resort எனும் நிறுவனம் நீண்ட காலம் மற்றும் கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளோர் தங்கள் உயிரை தாங்களே மாய்த்துக் கொள்ள உதவும் இயந்திரம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. அதற்கு சார்கோ என பெயரிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஷாப்ஹவுசன் மாகாணத்தில் அறுபத்தி நான்கு வயது அமெரிக்க பெண் ஒருவர் அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். பயங்கரமான நோய் எதிர்ப்பு குறைபாடு ஒன்றால் அவதியுற்று வந்த நிலையில் அவர் இந்த முடிவை எடுத்தார். ஆனால் அந்த இயந்திரத்தை உருவாக்கிய நிறுவனத்தின் துணைத் தலைவரான புளோரியன் விலட் என்பவரையும் அவரோடு பலரையும் சுவிஸ் போலீசார் கைது செய்தார்கள். அந்த இயந்திரத்தை பயன்படுத்த அனுமதிப்பது தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் இன்னமும் விவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் அந்த இயந்திரம் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்டது. விடயம் என்னவெனில், அந்த இயந்திரம் தயாரிப்புகள் பாதுகாப்பு சட்டத்துக்கான விதிகளுக்கு உடன்படவில்லை என்று கூறியுள்ள சுவிஸ் சுகாதாரத்துறை அமைச்சரான எலிசபெத் போமிஸ் செனாய்டர் அந்த இயந்திரத்தில் நைட்ரஜன் வாயு பயன்படுத்தப்படுவது சட்டப்படி அனுமதிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். ஆகவே சார்கோ இயந்திரம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வரும் வரை அந்த இயந்திரத்தின் பயன்பாடு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக the last resort நிறுவனம் தெரிவித்தது. இதற்கிடையில் அந்த அமெரிக்க பெண்மணி தன் உயிரை மாய்த்துக் கொண்டதற்கு பின்னர் சார்கோ இயந்திரத்தின் மூலம் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்ள முன்னூற்று எழுபத்தி ஒரு பேர் விண்ணப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஷாப்ஹவுசனில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே இருபத்தி ஒன்பது வயதான பெண் கடுமையான காயங்களோடு இறந்து கிடந்தார். அவளை காப்பாற்ற முயற்சித்த போதிலும் துணை மருத்துவர்களால் சம்பவ இடத்திலேயே அவரது மரணத்தை மாத்திரமே உறுதிப்படுத்த முடிந்தது. தாக்குதல் நடத்தியவர் அந்த பெண்ணின் நாற்பத்தி ஏழு வயது கணவர் என சந்தேகிக்கப்படுகிறது. அந்த நாளின் பிற்பகுதியில் அவர் சுங்க அதிகாரிகளினால் நியூஹவுசன் எல்லை கடக்கும் இடத்தில் பிடிக்கப்பட்டார். ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அந்த நபர் தாக்குதல் நடத்தியதிலிருந்து தப்பியோடியிருந்தார். போலீசாரின் தீவிர தேடுதல் வேட்டையை தொடர்ந்து தற்போது கைதானார். பாதிக்கப்பட்ட மற்றும் சந்தேக நபர் இருவரும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு வரை புலாஹில் உள்ள புகலிட மையத்தில் வசித்து வந்துள்ளனர். தாக்குதலுக்கு பயன்படுத்திய கத்தியை போலீசார் தேடி வருவதோடு தொடர்ந்து விசாரணையும் இடம்பெறுகிறது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூற சூரிச்சில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டனர். இஸ்ரேல் மீது இஸ்லாமியவாத ஹமாஸ் நடத்திய பயங்கரவாத தாக்குதலின் ஆண்டு நினைவு நாளில் நூற்றுக்கணக்கான மக்கள் திங்களன்று மாலை சூரிச்சில் ஒரு நினைவேந்தல் நிகழ்வில் கூடினர். டெசின் பிளாட்ஸில் அவர்கள் மெழுகுவர்த்திகள் மற்றும் இஸ்ரேலிய கொடிகளுடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பணைய கைதிகளை நினைவு கூர்ந்தனர். நினைவு கூறலுடைய இரண்டாம் பகுதி சூரிச் யூத சமூகத்தின் சமூக மையத்தில் நடந்தது. நிகழ்ச்சியில் சூரிச் யூத சமூகத்தின் தலைவர் ஜாக்லாண்டே, தேசிய கவுன்சிலர் ஆல்பிரட் here மற்றும் மாநில கவுன்சிலரான டேனியல் ஜோசிச் ஆகியோரின் உரைகள் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வை சுவிட்சர்லாந்து இஸ்ரேல் சங்கம், இஸ்ரேல் ஒர்க் சுவிட்சர்லாந்து பணிக்குழு மற்றும் இஸ்ரேலிய சமூகங்களின் சுவிஸ் சங்கம் ஆகியவை ஏற்பாடு செய்திருந்தன. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஹமாஸ் மற்றும் பிற தீவிரவாத குழுக்களின் பயங்கரவாதிகள் இஸ்ரேலில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை கொன்றனர். இது காசா போருக்கு தூண்டுதலாக அமைந்தது. இதில் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார ஆணையத்தின்படி இதுவரை நாற்பத்தி இரண்டாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பல குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிகிச்சை பொருட்களுக்கான சுவிஸ் ஏஜென்சியான சுவிஸ் மெடிக் மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவ சாதனங்களில் பாதுகாப்பு சிக்கல்களை கண்டறிந்துள்ளது. இந்த சிக்கல்கள் நோயாளிகளினுடைய பாதுகாப்பை பாதிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதன் ஆண்டறிக்கையில் சுவிஸ் மெடிக் தர மேலாண்மை, உபகரண பராமரிப்பு, பணியாளர்கள் பயிற்சி மற்றும் மறு செயலாக்க வசதிகள் ஆகியவற்றில் உள்ள சிக்கல்களை சுட்டிக்காட்டியது. இந்த சிக்கல்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் காணப்பட்டன. ஆனால் மருத்துவமனைகள் போதுமான முன்னேற்றங்களை செய்யவில்லை. பாதுகாப்பு தரங்களுக்கு இணங்க இந்த சிக்கல்களை சரி செய்யுமாறு சுவிஸ் மருத்துவம் மருத்துவமனைகளை கேட்டுக் கொண்டுள்ளது. தரம் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு நிபுணர்களோடு நிறுவனம் இணைந்து செயற்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தைந்து மருத்துவமனைகள் மருத்துவ சாதனங்களை எவ்வாறு நிர்வகிக்கின்றன மற்றும் தீவிரமான சம்பவங்களை எவ்வாறு கையாள்கின்றன என்பதை சரிபார்க்க சுவிஸ் மெடிக் ஆய்வு செய்தது. இந்த ஆய்வின் மூலம் மேற்குறிப்பிட்ட சில குறைபாடுகளை கண்டறிந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரப்பரத்தூர். இருபத்தெட்டு வயதுடைய சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒருவர் சூரிச் தாழ்நில பகுதியில் உள்ள ஷாப்பிங் சென்டரின் கழிவறையில் வயது குறைந்த சிறுவர்கள் சிறுநீர் கழிப்பதை படம் பிடித்துள்ளார். இது தொடர்பான வழக்கு ஒன்று சூரிச் புலாக் மாவட்ட நீதிமன்றில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது சந்தேக நபருக்கு பதினான்கு மாதங்கள் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை சுருக்கமான முறையில் இடம்பெற்ற அந்த விசாரணையில் குற்றவாளி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அத்துடன் வழக்கறிஞரின் முன்மொழியப்பட்ட தண்டனையை ஏற்றுக்கொண்டார். ரகசிய படப்பிடிப்பை தவிர துர்காவ் மாகாணத்தில் வசிக்கும் குறித்த நபர் குழந்தை ஆபாச படங்களை வைத்திருந்ததாகவும் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டார். இரண்டு வருட சோதனை காலத்துக்குள் இன்னொரு குற்றத்தை செய்தால் பதினான்கு மாத சிறை தண்டனையை மாத்திரமே அனுபவிக்க வேண்டும். சிறார்களுடன் வழக்கமான தொடர்புகளை உள்ளடக்கிய தொழில்முறை மற்றும் தொழில் சார்ந்த செயற்பாடுகளுக்கு வாழ்நாள் முழுவதும் தடை விதித்தும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தீர்ப்பு இன்னும் முடிவாகவில்லை. இருப்பினும் சுருக்கமான நடைமுறை மூலம் உயர் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கான விருப்பங்கள் கடுமையாக வரையறுக்கப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை மாலை சூரிச்சின் மாவட்டம் பன்னிரண்டில் உள்ள ஒரு எரிவாயு நிலைய கடையில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கத்தியால் குத்தும் ஆயுதத்தை கொண்டு கொள்ளையடித்துள்ளார். இரவு ஒன்பது மணிக்கு பிறகு அடையாளம் தெரியாத ஒருவர் கத்தியால் குத்தும் ஆயுதம் ஏந்தியபடி விண்டத்தூர் திராசவில் உள்ள மெக்ரோல் எரிவாயு நிலைய கடைக்குள் நுழைந்து ஒரு ஊழியரிடம் பணத்தை கொடுக்குமாறு கோரினார். பின்னர் அவர் பல நூறு பிராங்குகளோடு ஊபர்லேண்ட் திராச நோக்கி நடந்தே தப்பியோடினார். எனினும் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. குற்றவாளியை போலீசார் தேடி வருகின்றனர். குற்றவாளி பின்வருமாறு விவரிக்கப்படுகிறார். அவர் சுமார் நூற்று அறுபத்தைந்து முதல் நூற்று எழுபத்தைந்து சென்டிமீட்டர் உயரம், மெலிதான உடல் அமைப்பு மற்றும் லேசான நிறம் கொண்டவர். அவர் சரளமாகவே ஜெர்மன் பேசினார். முகத்தை துணியால் மூடியிருந்தார். அவர் கருப்பு ஜாக்கெட் மற்றும் ஜீன்ஸ் அணிந்திருந்தார் எனவும் கூறப்படுகிறது. திருட்டை பற்றிய தகவலை வழங்குபவர்கள் சூரிச் நகர காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஞாயிற்றுக்கிழமை டிசினோ மாகாணத்தின் மாஹியோர் ஏரியில் விழுந்த ஒரு பெண் உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு ஆளானார். கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி எழுபத்தி நான்கு வயதான அவர் ஏரி நடைபாதையில் ஒரு தண்டவாளத்தில் தடக்கி தவறி விழுந்துள்ளார். அந்த வழியாக சென்ற ஒருவர் அந்த பெண்ணை ஏரியிலிருந்து மீட்டதாக டிசினோ கண்டோனல் போலீசார் திங்களன்று அறிவித்தனர். கீழே விழுந்ததில் ஜெர்மனியில் வசிக்கும் பெண்ணுக்கு முதலில் தலையில் காயம் ஏற்பட்டு பின்னர் மாரடைப்பு ஏற்பட்டது. அவசர வானூர்தி மூலம் எழுபத்தி நான்கு வயதான பெண்ணை முதலுதவிக்கு பின்னர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை என்று போலீசார் தெரிவித்தனர். கண்டோன் லுசர்னில் சுர்சேயில் உள்ள வேலியன் வங்கி திங்கட்கிழமை காலை கொள்ளையடிக்கப்பட்டது. சம்பவத்தின் பின்னர் மர்ம நபர் தப்பி சென்றுள்ளார். போலீசார் இது தொடர்பாக தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பின்னர் தாக்குதல் நடந்ததாக லுசர்ன் போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில் சுர்சேயில் உள்ள வேலியன் வங்கி கிளைக்குள் முகமூடி அணிந்த ஒருவர் நுழைந்தார். அவர் நூற்று எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரம், கருப்பு சன்கிளாஸ் மற்றும் நைக் பாதணிகள் அணிந்திருந்தார். மர்ம நபர் வங்கி கவுண்டரில் பணம் கேட்டுள்ளார். பின்னர் அவர் பணத்தை பெற்றுக் கொண்டாரா இல்லையா என்பது சரியாக தெரியவில்லை. வங்கி கொள்ளையில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. வங்கி கொள்ளையர் வேலியன் வங்கி ஊழியர்களை அல்லது வாடிக்கையாளர்களை மிரட்டினாரா, அவர் ஆயுதம் ஏந்தி இருந்தாரா என்பது தொடர்பான தகவல்கள் எதுவும் இல்லை. பணம் திருடப்பட்டதா என்று அறிக்கையில் கூறப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளி சென்ட் ஜார்ஜ் பள்ளி சதுக்கம் வழியாக தப்பி சென்றதாகவும் இது தொடர்பான சாட்சியங்களை போலீசார் தேடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.